செப்டம்பர் மாதம் 29ஆம் நாள் இன்று திரு அவை முதன்மை வானதூதர்களான புனித மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் இவர்களது திருநாளை கொண்டாடுகிறது. புனித மிக்கேல் வானதூதர் கடவுளுக்கு நிகரானவர் யார் என்று பொருள் உள்ள இந்த பெயரையும், கபிரியேல் வானதூதர் கடவுளின் வலிமை என்ற பொருளுள்ள இந்த பெயரையும், ரஃபேல் என்கின்ற வானதூதர் குணமளிப்பவர் என்ற பொருளையும் பெற்ற பெயர்களில இவர்கள் பழைய ஏற்பாட்டு பகுதிகளிலிருந்தும் புதிய ஏற்பாட்டு பகுதிகளிலிருந்தும் கடவுள் திட்டங்களோடு முழுமையாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. என்று நாம் எல்லோரும் பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம், விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் இணைப்பாளராக இவர்கள் இருக்கிறார்கள். நத்தனியேலை கண்ட இயேசு அவருக்கு சொல்லுகிற செய்திதான், வானம் திறந்திருப்பதையும் கடவுளுடைய தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என்று இறை திட்டத்திலே அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறார். இந்த வானதூதர்கள் இறை செய்தியை மண்ணிற்கு கொண்டு வந்ததும், இறை திட்டத்தை மண்ணிலே அவர்கள் திருப்தியாக செய்ததும், மேலும் இங்கிருந்து மானுட அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றுகிற காவல் தூதர்களாக, மக்களை பாதுகாக்கிறவர்களாகவும் தீமையிலிருந்து அவர்களை பாதுகாக்கிறவர்களாகவும் வாழ்ந்த அந்த நிலைகளையெல்லாம் எண்ணி பார்க்கிற பொழுது இறை பராமரிப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதோடு இந்த முதன்மை வானதூதர்கள் எப்படி கடவுளது எதிர்பார்ப்பை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனம் திறந்து மனமொப்பி செய்தார்களோ, அதுபோல நம்முடைய வாழ்வில் நாமும் இந்த மண்ணில மனித தேவதூதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் அடுத்தவருக்கு செய்கிறது தான் கடவுள் நம் மூலமாக செய்து கொண்டிருக்கிற உதவி. அதை உணர்ந்து கொண்டு ஒருவர் ஒருவருக்கு தேவதூதர்களாக நாம் மண்ணிலே வாழ்ந்தால் எவ்வளவு சிறப்பாக அமையும். வினாக்களாக நாம் முன் சார்பு எண்ணங்கள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் வானதூதர்கள் என்கின்ற மகிழ்வில ஒருவர் போற்றி பாராட்டி வாழ முயற்சிப்போம். ஆமென்.